அது சம்பந்தமாக காவல்துறை ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வதற்கு தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் வண்டியிலே ஒரு கட்சி கொடியை கட்டியிருப்பதால் அதற்கு கட்சி பொறுப்பாக முடியாது. யாராயிருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை அதிலே மெத்தனம் காட்டக்கூடாது. அவர்கள் மீதான நடவடிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
வணக்கம் மக்களே. சென்னை ஈசிஆர்ல இளம் பெண் பிள்ளைகளை திமுக கட்சி கொடியோட வந்த கார் வந்து துரத்திய சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அப்படி ஒரு சூழல்ல அச்சுறுத்தலை தான் நம்ம பெண்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த ஒரு சூழலில் அண்ணன் திருமா அவர்கள் பயங்கரமான முரட்டு முட்டா ஒன்று கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, திமுக கட்சி கொண்டிருக்கவங்க பூரா திமுக காரங்க இல்லையா, அவங்க செஞ்சது பூரா திமுகவே, அவங்க செய்த தவறுகள் எல்லாம் திமுக சார்ந்ததே இல்லையா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அண்ணே திருமா, உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. என்ன முரட்டு முட்டு கொடுத்தாலும் பிளாஸ்டிக் சேர் கூட உங்களுக்கு கிடைக்காது. பிளாஸ்டிக் சேர் கூட உங்களுக்கு கொடுக்கவும் மாட்டாங்க, அதை நீங்கள் உட்காரக்கூட முடியாது. ஆனால் நேற்று காலையில் நீங்கள் ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, எனக்கு ரொம்ப சிரிப்பு தான் வந்துச்சு. என்ன அப்படின்னா, முதலமைச்சர் ஆகலாம், யார் ஆகலாம், தலித்தினத்தவர்களும் முதலமைச்சர் ஆகலாம்னு போட்டிருக்கீங்க. அண்ணே ஆகலானே, ஆனால் உங்கள் திமுகவில் கிடையாது, கட்டாயம் நீங்கள் ஆக முடியாது. உங்கள் கூட்டணி கட்சி திமுகவில் நீங்கள் உறுதியாக ஆக முடியாது. வாங்க BJP க்கு, எல்லாருமே சமந்தான் அப்படின்னு நினைக்கிற ஒரு சமநிலையான கட்சி பாஜக, அதுக்கு வாங்க, கட்டாயம் இது சாத்தியம். அண்ணே தேர்தல் வரப்போகுதுன்னே, 2026 தேர்தல் வந்துட்டா எல்லா கட்சிகளும் முந்திருவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் சீக்கிரம் வந்தால் ஏதாவது ஒரு பரிந்துரை பண்ணுவாங்க கட்சியில், கட்டாயம் உங்களுக்கான இடம் அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் சொன்னீங்க இல்லையா எல்லாரும் முதல்வர் ஆகலாம், நீங்கள் கட்டாயம் முதல்வர் ஆகலாம் எங்கள் கட்சியில் இருந்தால். திமுகவில் இருக்க வரைக்கும் உங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் சேர் கூட கிடைக்காது அப்படின்றத நான் ஊர்ஜிதமாக நான் வந்து உறுதியளிக்கிறேனே, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. வணக்கம் மக்களே. சென்னை ஈசிஆரில் இளம் பெண் பிள்ளைகளை திமுக கட்சி கொடியோட வந்த கார் வந்து துரத்திய சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அப்படி ஒரு சூழல்ல அச்சுறுத்தலை தான் நம்ம பெண்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த ஒரு சூழலில் அண்ணன் திருமா அவர்கள் பயங்கரமான முரட்டு முட்டா ஒன்று கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, திமுக கட்சி கொண்டிருக்கவங்க பூரா திமுக காரங்க இல்லையா, அவங்க செஞ்சது பூரா திமுகவே, அவங்க செய்த தவறுகள் எல்லாம் திமுக சார்ந்ததே இல்லையா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அண்ணே திருமா, உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. என்ன முரட்டு முட்டு கொடுத்தாலும் பிளாஸ்டிக் சேர் கூட உங்களுக்கு கிடைக்காது, பிளாஸ்டிக் சேர் கூட உங்களுக்கு கொடுக்கவும் மாட்டாங்க, அதை நீங்கள் உட்காரக்கூட முடியாது. ஆனால் நேற்று காலையில் நீங்கள் ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, எனக்கு ரொம்ப சிரிப்பு தான் வந்துச்சு. என்ன அப்படின்னா, முதலமைச்சர் ஆகலாம். யார் ஆகலாம்? தலித்தினத்தவர்களும் முதலமைச்சர் ஆகலாம்னு போட்டிருக்கீங்க. அண்ணே ஆகலானே, ஆனால் உங்கள் திமுகவில் கிடையாது. கட்டாயம் நீங்கள் ஆக முடியாது. உங்கள் கூட்டணி கட்சி திமுகவில் நீங்கள் உறுதியாக ஆக முடியாது. வாங்க BJP க்கு. எல்லாருமே சமந்தான் அப்படின்னு நினைக்கிற ஒரு சமநிலையான கட்சி பாஜக. அதுக்கு வாங்க, கட்டாயம் இது சாத்தியம். அண்ணே தேர்தல் வரப்போகுதுன்னே, 2026 தேர்தல் வந்துட்டா எல்லா கட்சிகளும் முந்திருவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் சீக்கிரம் வந்தால் ஏதாவது ஒரு பரிந்துரை பண்ணுவாங்க கட்சியில். கட்டாயம் உங்களுக்கான இடம் அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் சொன்னீங்க இல்லையா எல்லாரும் முதல்வர் ஆகலாம், நீங்கள் கட்டாயம் முதல்வர் ஆகலாம். எங்கள் கட்சியில் இருந்தால். திமுக இருக்க வரைக்கும் உங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் சேர் கூட கிடைக்காது அப்படின்றத நான் ஊர்ஜிதமாக நான் வந்து உறுதியளிக்கிறேனே, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.